வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு சிபிசிஐடி போலீஸார் வந்து வேங்கவயில் குறித்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க முதல்ல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்ட மூன்று நபர்களுடைய பேரை போட்டு இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அந்த அறிக்கையில் வந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இன்னைக்கு வந்திருக்கு அதற்கு தமிழ்நாட்டில் வந்து பல கண்டனங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வந்து ஒரு அபாண்டமான பழியை வந்து சிபிசிடி போலீஸார் வந்து இதில் போட்டிருக்கிறாங்கன்றதுதான் அந்த குற்றச்சாட்டு இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சமூகத்துக்கு தெரிய வந்தது இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்துட்டு கடுமையாக பாதிக்கப்படுறாங்க வயிற்று வெளியால் பாதிக்கப்படுறாங்க பலரும் மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க பலரும் மருத்துவமனையில் சேர்க்கப்படும் போது கனகராஜ் என்பவர் புகார் கொடுக்குறாரு என்னுடைய குழந்தையும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆஸ்பத்திரி போகும்போது ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ உங்கள் ஊர் குடிநீரில் தான் பிரச்சனை இருக்குன்றதுக்காக தான் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதை ஒட்டி தான் அந்த குடிநீர் தொட்டிலாம் செக் பண்ணும்போது அங்கே மலத்துண்டு இருந்ததா இருந்திருக்கு அதை தான் வந்து சமூகத்தில் அவங்க தெரியப்படுத்தினாங்க இப்போ என்னன்னா அந்த மலம் உள்ளே கலக்கும் போகும்போது அந்த டேங்க் மேலே ஏறி பார்த்தாங்க பாருங்கள் அவங்கள தான் வந்து அக்யூஸ்னு சொல்லி இப்போ வந்து அவங்க முத்திர குத்துறாங்க முதல்ல இந்த வழக்கு வந்துட்டு எஸ்சிஸ்டி வழக்கு இந்த கனகராஜ் முத முதல்ல கம்ப்ளைண்ட் இருக்கா பாருங்க அதுக்கப்புறம் அது ஃபஸ்ட்டு எஸ்சிஸ்டி வழக்காக போடுறாங்க எஸ்சிஸ்டி வழக்காக போடும்போது இந்த இஷ்யூ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு படையை போடுறாங்க ஒரு சிறப்பு இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க அந்த மாறி ஒரு சிறப்பு படையை போடுறாங்க அந்த சிறப்பு படை போலீஸார் என்ன பண்றாங்கன்னா அகெய்ன் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றச்சாட்டு வச்சு அவங்கள என்ன பண்றாங்கன்னா கூட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு கடுமையான முறையில் மிரட்டி நீங்க தானே பண்ணுனீங்க அதாவது வந்து இது நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் காவல் நிலையத்தில் வச்சு அவங்கள பண்ணாங்க அப்போ போய் பார்க்கும்போது அவங்க பாதிக்கப்படுறாங்க சித்திரா செய்யப்படுறாங்கன்றது தான் சமூகத்துக்கு தெரிய வந்துச்சு முதல்ல டிஎஸ்பி விசாரணை பண்ணுறாங்க அதுக்கப்புறம் அந்த சிறப்பு படைக்கு போது சிறப்பு படையும் அப்பாவி மக்களே வந்து என்ன பண்ணுறாங்க குடும்பம் பண்ணுறாங்க நீ தான் வந்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பிரபாகரன் என்ற பையனை வந்து மிரட்டினாங்க ஒத்துக்கோ அப்படின்னு மிரட்டினாங்க அதுக்கப்புறம் இந்த சிறப்பு படையிலேருந்து போய் தான் சிபிசிடிக்கு மாறுது இதெல்லாம் வேகமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது இருந்து சிறப்பு படை சிறப்பு படையிலேருந்து சிபிசிடி போகிறாங்க சிபிசிடி விசாரணை வந்து போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் அவங்க விசாரணை பண்ணுறாங்க டே ஒன்னுலேயே இவங்களை தான் இப்போ சொல்கிறாங்க இல்லையா இவங்க தான் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு இவங்க தான் இவங்க மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தா இந்த மூணு பேர் இதோட சேர்த்துன்னு ரெண்டு பேரை உள்ள சேர்த்து இவங்க தான் பண்ணாங்கன்றது இருந்தே இந்த விசாரணை போக்கு அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு இப்போ இருக்கிற சிபிசிஐடிக்கு முன்னாடி ஒரு சிபிசிஐடி இருந்தார் அவரும் இப்படி தான் பண்ணார் நிறைய மிரட்டுறாங்க வைக்கிறாங்கன்னு பல புகார்கள் கொடுக்கப்படுது பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களே இவங்க மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு தான் புகார்லாம் கொடுக்கப்படுது இது வந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல முறை பல கட்டங்கள் சென்னை மதுரை பெஞ்சிலேயும் ரெண்டு மூணு வழக்குகள் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு கோர்ட்டுக்குள்ளேயும் போடப்பட்டிருக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்றது உங்களை யார் வந்து பின்னாடி இருந்து உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணான்னு சொல்லுங்கன்றது நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நாங்கள் பணம் வாங்கி கொடுக்குறோன்றது இது எல்லாமே நடந்துச்சு ஈவன் இப்பின்னு சொல்கிறேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்போ குற்றஞ்சாட்டப்பட்ட அந்த சுதர்சன்கிற பையனை கோவிலுக்குள்ளே கூப்பிட்டு போய் மிரட்டினாங்க போலீஸ் இப்பயாவது உண்மை சொல்லணுட்டு அந்த பையன் நாங்கள் செய்யவே இல்லைன்னு இருக்கான் இந்த தான் இங்கே கொடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எல்லாம் உள்வாங்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு அபாண்டமான பலியை என்ன பண்ணுறாங்க அந்த விக்டீம் இருக்காங்க பாரு அந்த கிட்ட போடுறாங்க இப்போ என்னன்னா கனகராஜ் கொடுத்தாருல புகார் அதில் எஸ்எஸ்டி வழக்கு போடப்பட்டிருக்கா அந்த புகார் என்ன நடந்துச்சுன்னு இதுவரை தெரியல பாதிக்கப்படுற இப்போ ஒரு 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 வாரத்துக்கு வச்சுக்குமே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவன் தான் மலத்தில் போட்டான் அப்படின்னா ஏற்கனவே மலம் தின்ன தண்ணி தான் அவங்க குடிச்சிருக்கிறான் அதான இஷ்யூ அது அப்படி தான அது தானே இஷ்யூவாக மாறிச்சு இந்த நிலையில் வந்து ஏற்கனவே நடந்த அந்த இஷ்யூவில் இவ்வளோ ஏற்கனவே முன்னாடியே நாலஞ்சு நாள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அன்னைக்கு அப்படி மளத்தை போட்டிருப்பான் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள் அதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது பின்னா அந்த கிணத்து மேலே ஏறி இருக்கான் பாருங்கள் கண்டுபிடிச்சி சொன்னால் பாருங்கள் அதுதான் இஷ்யூ கோவம் அவங்களுக்கு சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த மலத்தை கொண்டு போய் திருச்சி ரோட்டில் ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி போட்டாங்க அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் கழிச்சு போலீஸ் வந்து அந்த மலத்தை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் எங்கே போட்டிங்க அப்படின்னு போது தூய்மை பணியாளர் அந்த இடத்துல போட்டாங்கன்றாங்க திருப்பி ஒரு போலீஸ் படம் போய் இரவு நேரத்தில் அந்த மலத்தை கவரில் சின்னதாக கிடச்சி பாருங்க நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி போடப்பட்ட மலம் அந்த மல தான் இந்த மலம்னு சொல்லிட்டு கொண்டு போய் கவரில் எடுத்துகிட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க இதை பல்வேறு எக்ஸ்பர்ட் நாங்கள் போய் சொல்கிறோம் இந்த டிஎன்ஏ டெஸ்ட்ன்றது கண்துடைப்பு அப்படின்றோம் அதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் வந்து பண்ணாங்க டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து பலன் அப்புறம் ரத்த மாதிரி எடுக்கணும் இதெல்லாம் எவ்வளோ கேவலமா ஒவ்வொரு முறையும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே குற்ற குற்றங்களுக்கு அவங்களையே சார்ஜ் பண்றது இது இப்போ நேற்று நீங்க சொல்றீங்க பாருங்க இன்னைக்கு அவங்க அறிவிக்கலை அவங்க மனநிலை ரெண்டு ஆண்டு காலமா அவங்களதான்றத பிக்ஸ் பண்ணிட்டாங்க குதிரைவால் மாதிரி சிபிசிடி இன்வெஸ்டிகேஷன் பக்காவா சொல்றேன் ஒரு ஒரு மோசமான கொஞ்சம் கூட அறிவில்லாத இன்வெஸ்டிகேஷன் அது கொஞ்சம் கூட புலனாய்வு விசாரணை தெரியாத ஒரு ஆளை கொண்டு போய் போ போட்டதின் விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து அந்த மக்கள் வந்து துயரப்பட்டு நிற்கிறாங்க நாங்கள் சொல்றோம் இதுல இதனுடைய பின்னணி ஆராய் பல இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு சொன்ன ஆரம்பத்தில் ரெண்டு வருஷமா நீனா இன்னைக்கா சொல்ற ரெண்டு வருஷமா இதுதான் சொல்லிட்டு இருக்க தான் போட்டான் அவன் தான் போட்டான்ற ஸோ ரெண்டு வருஷமாகவும் அவங்களையே குற்றச்சாட்டு பண்ணி அதுக்கப்புறம் யாரையும் உழவு விடாமல் பண்ணி ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் கிடையாது வேங்க வெயிலுக்குள்ளே யாரும் போகவும் கூடாது வரவும் கூடாது இது போக வெளி உலகத்தில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா நிறைய கேசஸ் எனக்கு தெரிஞ்சு பாதிக்கப்பட்ட மக்களை தாண்டி வெளியில் நிறைய பேர் தன்னார்வம் வந்து கேஸ் போடுறாங்கள்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு நாலஞ்சு கேஸ் போடுறது மதுரை ஹைகோர்ட்டில் போடுறது யாரோ பொதுநலவர்களுக்கு போடுறாங்க இவங்க போட போட என்ன ஆகுதுன்னா அந்த எல்லாம் இவங்களே வந்து சாட்டுது

டிசம்பர் மாதம் சொன்னால் அதே குற்றம் அதே குற்றம் சாட்டப்பட்ட அதிக ஆட்களை தான் அப்ப என்ன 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 சொல்ல வரீங்க உங்களுக்கு ஆட்சேபனை கண்டிப்பா இந்த இன்வெஸ்டிகேஷன் நீ என்ன பண்ணியிருக்க ஒரு புலனாய்வுனாக்க நீ பண்ணிருக்க சரி இப்ப ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இந்த இதில் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம விசாரணை பண்றோம் அதை கண்டுபிடிக்கிறோம் அப்ப நாங்க அப்படின்னா எந்த முடிவுக்கு இது வந்திருக்கு சென்சிட்டிவான கேஸ் இது நீதிமன்றம் சாதனம் எடுத்துக்கூடாது இது நீதிமன்றம் தலையீடு பண்ணணும்ன்ற நான் இது எந்த அடிப்படையில் நீ வந்த எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வந்த என்ன எவிடன்ஸ் இருக்கு அனுமானம்லாம் எவிடன்ஸ் கிடையாது சாட்சிகள் இருக்கணும் சரியான சாட்சிகள் இருக்கணும் ஆதாரங்கள் இருக்கணும் அங்கே ஏற்கனவே பல தீண்டாமை கொடுமைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க லாஸ்ட்டாக எளிய முறையில் இப்படி கேஸை வந்து முடிச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம் இப்போ திருப்பி நம்ம அகெயின் வந்து சிபிசிடி வேணா சிபிஐ போகணுன்ற அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் வந்து இப்போ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு இப்ப எல்லா பொலிட்டிக்கல் பிரஷரும் சமீப காலமாக இஷ்யூ வந்து தேசிய அளவில் கவனத்தை பெற்ற ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கு அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க வேங்கவெயில் வந்து மிகப்பெரிய நீ கூட கொடுத்த அந்த நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து பாலிட்டிக்ஸா பண்ணாதீங்க அதாவது கம்ப்ளைண்ட சொல்றாங்க அவங்க இதை அரசியலா பண்ணாதீங்க உங்களுக்கு ஆட்சேபணம் செஷன் கோர்ட்டுக்கு போக யார் பண்ற பாதிக்கப்பட்ட மக்களாக பாலிடிக்ஸ் பண்றாங்க பாலிடிக்ஸ் யார் பண்ற எதிர்த்தரப்பு பண்ணலையா அரசு பண்ணலையா அப்ப என்ன என்ன பண்றாங்க அவனே போட்டு அவனே இது பண்ணுவானா ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டின் நான் அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் மலம் யாருடைய மலம் யார் மலத்தை போட்டாங்கன்னு தானே கண்டுபிடிக்கணும் யாருடைய மலம் கண்டுபிடிச்சாங்க சிபிசிடி அந்த விசாரணை போச்சு அதுக்கப்புறம் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணோம் சிபிசிடிக்கு எதிராக என்ன ஒரு கேஸ்னா இவங்க நோட்டீஸ் கொடுக்கறது செஷன் கோர்ட் என்ன பண்ணுறது ஆர்டர் போடுது எப்பவுமே வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கன்சர்ன் கேட்கணும் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்றது அவங்க ஏதோ வந்து இதை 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 இது பண்ணிக்கிட்டாங்களாம் அதாவது வந்து இந்த இஷ்யூ பரப்பினாங்களாம் பரப்பப்படும் போது நம்ம எல்லாரும் இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கூட பேசிக்கிட்டாங்களாம் சாதாரண இளைஞர்கள் ஒரு இஷ்யூ கிராமத்தில் நடந்துச்சுன்னா அதை இஷ்யூ பரப்ப தான் செய்வான் அவனுக்குள்ள பேச தான் செய்வான் அதெல்லாம் பெரிய எவிடன்ஸ் கிடையாது அதெல்லாம் புலனாய்வு கிடையாது நான் சொல்கிறேன் உலகத்தில் வந்து யார் விக்டீமோ விக்டிமே பிளேம் பண்ணி அவனை வந்து குற்றவாளி ஆக்கிற சிஸ்டம் இருக்கு பாருங்க இது வந்து சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சிஸ்டம் இது எஸ்சிஸ்டி ஆக்டை நீர்த்து போகிற செயல் இது எஸ்சிஸ்டி ஆக்டை வந்து நீர்த்து போகிற செயல் அந்த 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 ஊரில் அன்னைக்கே என்ன நடந்துச்சு அன்னைக்கே வந்து ரெண்டு கேஸ் வந்து கலெக்டரை வந்து கோயிலுக்குள்ளே போக முடியக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களை மிரட்டினான் எஸ்இஸ்டி கேஸ் ஃபெயில் ஆகியிருக்கு அங்க இருக்கக்கூடிய டீ கடையில் இரட்டை டம்ளர் முறையின் இருக்கு எஸ்இஸ்டி கேஸ் ஃபைலா இருக்கு இதை எல்லாம் விசாரணை பண்ணானா நேரா என்ன நடக்குதுன்னு பாக்கிறான்னு தவிர சுத்தி இருக்கக்கூடிய தீண்டாமையுடைய பல்வேறு கூறுகளை வந்து பண்ணல எல்லா அறிவெளித்தனமும் என்னமோ என்னமோ தலித்துகள் தான் பண்ணிருப்பான்னு இவனே நம்பிக்கிட்டு என்ன எவிடன்ஸ் இருக்கு இவனா படிச்சிருக்கானா அதுல அந்த அந்த சார்ஜ் ஷீட் என்னன்னு இருக்கா சார்ஜ் ஷீட் இதுவரை ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கலங்க பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இதுவரை நம்ம கொடுக்கப்படலை ஸோ ஒரு ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சு அந்த டாக்குமெண்ட் கொடுக்கணுமா இல்லையா

எந்த டாக்குமெண்ட்டும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படல இப்போ இடையில ஒரு கமிஷன் போட்டாங்க ஓய்பெற்ற ஒரு நீதிபதியை கொண்டு ஒரு இதில் போட்டாங்க அந்த ஓய்வுபற்ற நீதிபதி அந்த விசாரம் சரியா நடக்கதான்னு சொல்லிட்டு அவரை ஆய்வு பண்ணுனாங்க அந்த ஓய்பெற்ற நீதிபதி மக்களை சந்திக்கவே இல்லை அஃபெக்டட் மக்களை சந்திக்கவே இல்லை அஃபெக்டட் மக்களை சந்திக்காமலேயே விசாரண நடநடக்குதுன்னு கொடுக்குற ஒரு தீர்ப்பு எப்படி இருக்குது எவ்வளவு குளர் அப்படி நடந்துட்டு இருக்காங்க மக்கள் தொடர்ந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்பாவி மக்கள் ம இருக்கிறது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர் அவன் தீவு மாதிரி இருக்கான் வேங்க வயலுக்கு போகாம இங்க உட்காந்துக்கிட்டு குற்றவாளின்னு குற்றவாளி சமூகத்தில் சொல்ல முடியுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம் இது நான் சொல்லிட்டு இருக்காங்க இதுவரை எந்த ஒருத்தவனாவது வந்து அவன் கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானா இல்லை தான் போட்டான்றதுக்கான சாட்சிகள் இருக்கா அப்ப நீ ஒரு கருத்தை வந்து சார்ஜ் ஷீட்ன்றது என்னவா இருக்கணும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க குற்றப்பத்திரிக்கை என்பது நான் புலன் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அறிக்கை இல்லையா அந்த நீதிம அந்த அறிக்கை வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய அறிக்கையாக இருக்கணும் கன்சன் பார்ட்டி பார்க்க வேண்டிய அறிக்கையாக இருக்கணும் இந்த விசாரணை என்பது எஸ்சிஸ்டி ஆக்ட் நடக்கிற கேஸ் இது இன்று தனி கேஸ் கிடையாது ஏற்கனவே போடப்பட்ட அந்த கேஸ் இருக்கு பாருங்க ஃபர்ஸ்ட் கேஸ் டிஎஸ்பி என்கொயரியா இருந்தாங்க பாருங்க எஸ்சிஸ்டி கேஸ் கங்கராஜ் கொடுத்த பெட்டிஷனர் அது டிஎஸ்பிக்கு போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி டிஎஸ்பியில இருந்து இங்கே இங்க சிபிசிடிக்கு வருது இப்ப சிபிசியில ஒரு போடுறாங்க அப்ப அந்த அந்த வழக்கு என்பது எஸ்சிஎஸ்டி வழக்கு எங்களுக்கு வேணாம் கனகராஜ் கொடுத்தியா நீ டாக்குமெண்ட்டை அப்போ ஒரு டாக்குமெண்ட்டை நீ கான்ஃபிடென்ஸில் வச்சுக்குவே யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன் பார்ட்டி கொடுக்க மாட்டேன் எத்தனை முறை புதுக்கோட்டை கேட்டில் கேஸில் போட்டு என்ன டாக்குமெண்ட் கவர்மெண்ட் சைடில் இருந்து இருக்கு சரி இப்போ நீங்கள் போடப்பட்ட டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் ஃபெயிலியர் நீதிமன்றம் திட்டுச்சு அடுத்து ரத்த மாதிரி டெஸ்ட் எடுக்கணும் இதெல்லாம் என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லிச்சு சிபிசிடியை வந்து ரெஃபியூஸ் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த மக்களையே வந்து நிறையா பேரை வந்து சிபிசிடி விசாரணைக்கு வந்து அந்த டெஸ்ட் எடுக்கும்போது நிறைய தலித் மக்களையும் எடுத்தாங்க அதை ஸ்ட்ராங்காக கண்டம் நான் இது தப்பு உனக்கு வந்து ஒரு சாராரம் மட்டும் நீ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறேன் உடனே இந்த இந்த லைவ் தொலைக்காட்சி தான் பாருங்க என்ன பண்ணுவான் டிஎன்ஏ ஏழை ஏழிஎல் மக்கள் மத்தியில் என்ன நடக்கும் டிஎன்ஏ பெருமாள் யாரும் எடுப்பாங்க என்ன இருக்குது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தமிழ் சமூகத்துடைய இது டிஎன்ஏ பலத்து பல பல விஷயத்துக்கு எடுக்கலாம் பொது புத்தியில் என்னவா இருக்கு அப்ப இந்த மக்களை கொண்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் உள்ள போறது ஆஸ்பத்திரிக்கு போறது வர்றது வெளியில வர்றது இப்படிலாம் காட்டி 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 இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிசிடி போய் நான் ரெண்டு வருஷம் சொல்றேன்ல எனக்கு என்னுடைய கேள்வி ஒரு சிம்பிளான கேள்விங்க நீ இவன் தான் குற்றவாளி நீ வந்து ரெண்டு வருஷம் நடிச்சு சொன்ன அங்கிருந்தா நீ விசாரணை ஆரம்பிக்கிற நீ திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு அதே இடத்துல வந்து அவன் தான் குற்றவாளி இது ஏன் நீ முதல்ல சொல்ல இது ஏன் முதல்ல சொல்லல இப்ப கூடிய இந்த அம்மையார் இருக்கக்கூடிய டிஎஸ்பியாக இருக்காங்களே இதுக்கு முன்னாடி பால் பாணி ஒரு டிஎஸ்பி இருந்தார் அதுக்கப்புறம் இந்த அம்மையார் ஒரு அம்மா வந்திருக்காங்க இதை நீங்கள் டே இருந்து இந்த மக்களை தான் போட்டு மிரட்டிட்டு இருக்கீங்க அப்போ ஏன் நீங்கள் சொல்லல யார யாராவது இந்த ஆக்டிவிஸ்ட் போனாங்கன்னா அங்க இருந்து அந்த லோக்கல் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்கல்ல அவங்கள மிரட்டுறது நீ யாராக வந்தால் உனக்கு நான் என்ன பண்ணுவேன் சம்மன் கொடுப்பேன் சம்மன் கொடுத்தா நீ பெரிய இவனா போறவர் எல்லாம் பார்த்தா சம்மன் கொடுப்பேன்றது அதனால தான் அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் மிரட்டி வைக்கிறது அங்க உள்ள இது மாதிரி மக்கள் போக முடியல நான் என்ன கேட்குறேன் சிவில் இருக்கா தோல்வியா வயல் ஒரு வருஷமா ஒரு வருஷத்துக்கு மேல யாருமே உள்ள போக முடியாது ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் போடலை ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடாமலே தனி தீவாக வயல் இருக்கு நான் என்ன சொல்றேன் விஜய் வராரு இல்ல அவர் போறாரு வைக்கிறாரு விஜய்க்காக அழுத்தமா இல்ல மற்றவங்களுக்கான அழுத்தமா தெரியல எல்லாரும் வேங்க அந்த மக்கள் இப்ப என்னன்னா அந்த மக்கள் வந்து சிபிசிஏடிய கிண்டல் பண்ணி ஒரு பேனர் வச்சாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ரோஷம் பொத்தி வச்சுப்பேன் அந்த மக்கள் வந்து சிபிசிஐடியை காணணும் அப்படின்னு போஸ்டர் வச்சாங்க எனக்கு இந்த மாதிரி போஸ்ட் வைக்கிறதுலாம் உடன்பாடு இல்லை அது வேற விஷயம் ஆனாலும் அந்த மக்கள் வச்சாங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வைச்சு வச்சுட்டு போகிறாங்க அவங்க சிபிசிடியை காணலைன்னு போஸ்ட் வச்சோடனே அந்த அந்த ஈகோ பட்டு டச் பண்ணி அடிச்சு போல இருக்கு உடனே இவங்க மூணு பேர் தான் கொட்டுறவாளியன்ட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படி இருக்க முடியும் மூணு பேரை நீங்கள் சொல்ல முடியுமா சார்ஜ் ஷீட் போட்டிங்கன்னா எவ்வளவு எனக்கு அந்த அந்த சிபிசிடி ஆஃபீஸர் மேலே நிறைய டவுட் இருக்குது இன்வெஸ்டிகேஷன் வந்து நான் மறுபடியும் சொல்றேன் இதெல்லாம் சிபிசிடினா யாரும் விசாரணையா இருக்கிறதுல இன்னசென்ட் மக்களை கொண்டு போய் நீ வந்து சார்ஜ் பண்ற அப்படின்னா நான் என்ன டே கேட்கிறேன் முன்னாடி ஒரு பையனை சார்ஜ் பண்ண பார்த்தீங்க அது சுதர்சன்கிற பையன் வந்து பாவம் ஜென்ரேஷன் உட்காந்து நல்லா படிக்கிற பையன் நல்லா புரிஞ்சுக்கிறோம் இந்த மூணு பசங்களும் வந்து ஒன்னு வந்து அரசு பணியில் இருக்கிறான் ஒரு பையன் ஒரு பையன் வந்து நல்ல ஆங்கில புலமை உள்ள பையன் அவன் தான் வந்து அந்த அந்த பகுதியில் நல்லா படித்து முதல் தலைமுறையாக மேலே போற வேண்டிய பையன் இன்னொரு பையன் பையன் இந்த மூணு பசங்களும் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இருக்கிற பசங்க அங்கதான் இருக்குதான் சரி இருக்கு மறுபடியும் சுருக்கி பார்க்காதீங்க தயவுசெய்து தலித் பிரச்சனை சுருக்கி பார்க்காதீங்க இது நமக்கான சிவில் சமூகத்தோட தோல்வியாக நான் பார்க்குறேன் நான் என்னன்னா என் மலத்தை நானே குடிச்சுப்போனா அப்போ அங்கே இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு கிடந்தானே முதல் நாள் எல்லாரும் வயத்தோழியோடு ஆஸ்பத்திரியில் கிடந்தானே அவளாம் என்ன அங்கே அவன் ஏன் பாதிக்கப்பட்டான்றதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிங்களா குடிநீர் வந்து அங்கே அசுத்தமாக கிடக்குது பல நாள் அசுத்தம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு உடனே டேங்க்லேருந்து இது பண்ணி உள்ள தண்ணியை இறக்கி பைப்லாம் புதுசாக போட்டிங்களா ஞாபகம் இருக்கா அதெல்லாம் என்னாச்சு அப்போ இது இந்த ப்ராசஸ் எப்படி வேட்டையின் படத்தில் வந்துட்டு இந்த மாதிரி முடி வச்சிருக்கிறவன் ஏழையாக இருக்கிறவன் இவன் தான் கிரிமினலாக இருப்பான்னு சொல்றதுக்கு பாருங்க அதே மாதிரி தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்துட்டு காஸ்ட் லென்ஸ் போட்டு என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பார்க்குறீங்க இதை நாங்கள் கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணுவோம் அது சிபிஐ போதோ சிபிசிஐடி சிபிஐக்கு மாற்றுறாங்களோ மாத்திலையோ இது கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ண முடியும் கண்டிப்பாக இது வந்து அவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த வழக்கு ட்ரையலில் நிற்காதுன்றது தெரியும் இப்போதைக்கு ப்ள ப்ரெஷர் கொடுக்குறது ஏன்னா இங்கே நிறைய பேர் நம்ம அது கேஸ் போட்டுகிட்டே இருந்தோம் ஒரு பேர் ரெண்டு பேர் போடலை எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வரேன் ஒரு இருபது பேராது போட்டிருப்பான் வேங்க வயல் போட்டு போடு அவன் எவனா ஒருத்தர் கேஸ் போட்டானே அந்த பிரஷர் வந்து நேரம் எளிய மக்கள் தூக்கிட்டு போயிடுறது யாருன்னே தெரியாது கேஸ போடுவான் ஏதாவது ஒரு பெட்டிஷன் போடுவான் அவன் நல்ல இடத்துக்கு கூட போடுறான்னு வச்சுங்க அவங்க அவங்களும் கேட்க மாட்டாங்க கேஸ் போடுறவன நேரம் வந்து இங்க வர்றது யாரை இவன் இருக்கான் பாரு உங்களுக்கு தெரியாம யார் கேஸ் போட்டுருவான் எத்தனை முறை பெட்டிஷன் எத்தனை முறை சம்மன் அந்த மக்களுக்கு இன்னும் ஏன் வேங்கவேலுக்கு ஏன் போகல முதல்வரேன்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதிட்டே இருந்தாங்க எல்லாரும் எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க இப்போ வந்து வேங்கவேயுக்கு விஜய் போக என்று ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு ரொம்ப வத்தத்தோடு பதிவு பண்ணுறேன் நம்ம எல்லாம் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம்ல கருப்பு நீளம் சிவப்பு எல்லாம் பேசுகிறோம்ல அந்த இடத்துக்கு போய் நின்னவங்க சொற்ப அளவு தான் பெருசாலாம் போய் யாரும் நிற்கலை ரொம்ப நான் ரொம்ப வருத்தத்தோடு இதை பதிவு பண்ணிட்டுருக்குறேன் ரெண்டு வருஷமாக இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்ணுற அடிப்படையில் இதை நான் ரொம்ப நான் ஆழ்ந்த வருத்தத்தோடு கவலையோடு இதை பதிவு பண்ணுறேன் வரலாறுல வந்து தான் மலத்தை தானே போட்டுட்டு அவனே குளித்து இன்னொருத்த மேலே பழிய போட்டான்ற ஒரு வரலாற்று பிழையை ஒரு வரலாற்று பாவத்தை ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் மீது போட வேண்டிய ஒரு தந்திரத்தை அயோக்கியத்தனத்தை ஒரு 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 விசாரணை அமைப்பை வச்சு செய்து காய் நகர்த்தப்படுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அநியாயம் இது எவ்வளோ பேர் அக்குறம் இது அக்க அக்கிரமம் இது எத்தனை புகாரை அனுப்பியிருக்கிறாங்க டிஜிபிக்கு சீஃப் செக்ரட்டரிக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு என்எச்ஆர்சிக்கு யார் சத்யநாராயணன் யார் அவர் யார் அந்த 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 ஜட்ஜி யார் அவர் அவர் யார் அவரு வேங்கவேலுக்கு போடப்பட்ட ஜட்ஜி யார் தெரியுங்களா கௌசல்யா கேஸில் ஏ ஒன் குற்றவாளி விடுதலை பண்ணார் பாருங்க ஹைகோர்ட்டில் அவரை கொண்டு வந்து தான் இங்கே போட்டாங்க வேங்க வயல சரிய நடக்கதான்னு சொல்லிட்டுங்கர் கவுசல்யாழ முதல் குற்றவாளியை விடுதலை சென்று ஹைகோர்ட் ஜ கொண்டு வந்துட்டான ஜ கொண்டு வந்து தீர்ப்பு சரியா நடக்கதான்னு சொன்னாங்க இந்த ரெண்டு வருஷமா ரொம்ப ஒரு சகிப்புத்தன்மையோட நான் அதை இருக்கேன் பெருப்போடு பேசிகிட்டு இருக்கேன் உங்களால கண்டுபிடிக்க முடியல சிபிசிஐடியில் தெரியும் லட்சம் நேரு கேஸ் தெரியும் நேரு கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியும் நேருடைய தம்பி நேருடைய தம்பியுடைய மரண கேஸில் இதுவரை குற்றவாளி சிபிசிஐடி தான் பண்ணது கண் கண்டுபிடிக்க முடியல நான் சிபிசிஐடியை மட்டும் குறைச்சிடல சிபிசிஐடி லிமிட்டடான போலீஸ் தான் பெரிய அவங்களுக்கு புலனாய்வு எல்லாம் பயங்கரமாக தெரியுன்னு நான் சொல்ல மாட்டேன் நாலேஜ் ரொம்ப ரொம்ப லெஸ் நாலேஜ் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் சிபிசிஐடி தயவு செய்து இந்த சிவில் சமூகத்தில் இருக்கிறவங்க டிமாண்டை வைக்காதீங்க என்னமோ அவங்க எல்லாம் புரோனாய் புளி மாதிரி எல்லாத்தையும் பண்ணி மாதிரி நம்ம நம்மளெல்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்க அவங்களும் யார் தமிழ்நாடு போலீஸோட அங்கம் தான் என்ன பெரிய சிறப்பு படையா அதனால நேரடியாக அது வந்து ஜுடிஷியுடைய கண்ட்ரோலில் இருக்குதா அந்த படையெல்லாம் கிடையாது ஸ்டேட் கவர்மெண்ட் பாடி தானே அது அது எப்படி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும் இதில் உடனே நிறைய மூல வீகிகள் கதிர் வந்து சொந்த சமூகத்தை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு சொந்த சமூகம் ஐலா சமூகலாம் அப்படி தான் கேவலமான எனக்கு கிடையாது யார் அங்கே யார் பக்கம் நியாயம் இருக்குன்ற அந்த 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 குறைந்தபட்சம் அந்த எத்திக்ஸோட இருக்கணும் அது கூட இல்லாமல் இருந்துச்சுன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது இப்போ நான் ஒரு ஒரு கடந்த ஆண்டு நல்லா புரிஞ்சுக்கணும் எப்படி பழி வாங்குறாங்கன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன் கடந்த ஆண்டு ஒரு பொது விசாரணை நடத்துகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே மாதம் பொது விசாரணை எவிடன்ஸ் அமைப்பு நடத்துது அந்த பொது விசாரணையில் வந்து இவர் வந்து பேசுகிறாங்க யார் வேங்கவேல் மக்கள் பேசுகிறாங்க நடந்த கொடுமையை பேசுகிறாங்க அந்த நடந்த கொடுமையை வந்து தனியார் தொலைக்காட்சி செய்தி சேனலில் லைவில் போடுறாங்க எங்கள் பொது விசாரணை நிகழ்ச்சியை லைவ்ல போடுறாங்க லைவ்ல வருது அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க அடுத்த நாளே சம்மன் அனுப்புறாங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்த முஸ் விசாரணை முறை சரியில்லைன்னா கடுமையாக ஸ்ட்ராங் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க எல்லா பத்திரிகையில வருது அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அந்த மக்கள் வந்து கருப்புக்குடி காட்டிட்டு பிரச்சனை பண்ண போறாங்க அந்த எங்களுக்கு வந்து இங்கே அநியாயம் நடக்குதுன்னு சொன்னாங்க அடுத்த நாள் சம்மன் அனுப்புறாங்க இப்ப விஜய் ஒரு சம்மன் வந்து உங்களை எதிர்த்து ஒரு பேனர் வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக சம்மன் குற்றவாளின்னு சொல்லுவீங்களா நீதிமன்றம் அட்லீஸ்ட் ஏன் இவ்வளவு காலம் ஆச்சு நீங்க எப்ப இந்த கண்டுபிடிச்சிங்க நீங்க ஒண்ணும் கிடையாது நான் இப்ப சேலஞ்ச் பண்றேன் அவங்க விசாரணை பண்ணுவாங்கல்ல விசாரணை பண்ணும்போது ஒவ்வொரு நாளையும் டெய்ரி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுடைய டைரி இருக்கும் அந்த டைரியை வாங்குங்க இந்த டைரி வாங்குங்க அப்போயே நோட்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க நீதிமன்றம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் நீ அப்போவே இப்படி போட்டிருக்கியா அப்புறம் இப்போ இப்படி நாள் டிலே பண்ண அப்படின்னு கேட்க முடியும் இன்னைக்கும் ஸ்ட்ராங்காக குரல் கொடுத்துருக்கிறது யாருனாக்கா விசிகேவும் சிபிஎம் தான் நான் பார்த்த வரை பிசிகேவும் சிபிஎம் தான் நீக்க ஒரு அளவு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நான் பேசுகிறேன் மேபி மற்றவங்க குழு கொடுத்துருக்கலாம் சாரி மன்னிச்சுருங்க யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா சந்தோஷம் விடுதலை சிறுத்தைகளும் சிபிஎம் மட்டும்தான் அப்பாவி மக்களை வந்து அவங்க அவங்களையே வந்து இதில் குற்றவாளியாக சேர்க்குறாங்க அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க இயக்கங்கள் மற்ற இயக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க நல்ல சொல்ல பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நான் சொல்ல வரேன் யாராவது எனக்கு தெரியாமல் கொடுத்துருந்தீங்கன்னா சாரி எனக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கொடுத்துருந்தீங்கன்னா மகிழ்ச்சி ஆனால் இதை யாருமே நம்ம கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருந்தா ஒரு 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 பகைன்றாங்கல்ல அந்த பிரசிடென்ட்டு அந்த பிரசிடென்ட்டுக்கும் இவங்களுக்கும் உள்ள பகையினால் அவர் பேரை கெடுக்கணுன்றதுக்காக இப்போ பிரசிடென்ட்டை கெடுக்கிறதுக்காக அந்த லைன் போடுறாங்க இதை தானடா ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டு வருஷமா சரி யாருக்கு யாருக்கும் பிரசிடண்ட் அங்கே ஏற்கனவே இன்னொரு பிரசிடண்ட் இருந்தார் அந்த பிரசிடண்ட்டும் இவங்களும் இந்த இப்போ இருக்க தலித் மக்களும் அந்த பிரசிடண்ட்டும் இணக்கமாக இருக்கிறாங்க அவர் தூண்டுதல் பண்ணி தான் இவர் போட்டாங்க அப்படியா சொல்லுன்னு தான் சொல்லி மிரட்டினீங்க இல்லையா அப்படியா ஆரம்பத்தில் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்க அதுதான் உங்கள் மேலே கொடுக்கப்பட்ட புகார் இந்த புகாரெல்லாம் சும்மா வார்த்தையில் சொல்ல வரல இது வந்து டிஜிபிக்கு அனுப்பப்பட்ட புகார் சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பப்பட்ட புகாரில் இருக்கு எங்களை எந்தெந்த இப்படி எல்லாம் மிரட்டினாங்கன்றது இருக்கு எங்களை தான் சார்ஜ் பண்றாங்கன்றது இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துருக்காங்க மக்கள் எங்களை தான் வந்து நீ வந்து குற்றவாளின்னு சொல்லி எங்களை சார்ஜ் பண்றாங்கன்ட்டு இந்த கொடுத்த இந்த பசங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க கொடுத்துருக்காங்க இப்போ அந்த அந்த கேஸ்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க நீதிமன்றத்தில் சிபிசிடி என்ன பதில் சொல்லுவோம் రొమ్మ నన్ీరి